பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் வச்சது போக பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 செடி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கவரில் வந்து புது மண் நம்ம போட்டு அங்கே அங்கே காட்டு, அங்கே
எவ்வளவு வேர் இந்தா, இது நீ எடுத்து வச்சுக்க, ஒரு தம்பி போட்டேன்.
அங்கே தான் கட்டிட்டு தாங்க.
அங்கே பாரு, அப்பா பாரு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உரம் இருக்குது ஆட்டோட அந்த பையில். அதுவும் புதுசாக மண்ணும் போட்டு நம்ம வந்து இதில் இருக்க செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய கவராக மாற்றிட்டாங்க.
உனக்கும் சேர்த்து வைக்கிறேன். ஆமா, உன் தம்பி ஹெல்ப் பண்றான்.
இங்கே பாருங்க, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செடியெல்லாம் மாற்றி வச்சாச்சு.
பாருங்க, மண்ணு உள்ளாரியா இருக்கு.
ஏன்னா இப்படி மாற்றி வச்சாதான் பார்த்தீங்கன்னா செடி எல்லாமே நல்லா கொஞ்சம் ஊட்டமாக, நல்லா கொஞ்சம் மொத்தமாக செடி நல்லா ஹைட்டாக ஓரளவுக்கு நல்லா வருங்க.
ஏய், எனக்கு ஒண்ணு அழகா வந்துச்சுப்பா. ஆமா, இது எடுத்துட்டு ஏய், நீ போய் லோட் எடுத்துறியாடா?
இந்த சின்ன பார்த்தீங்கன்னா செடி அவ்வளோக்கு மேலே எந்திரிச்சு வராது.
அங்க ஒரு லோட் இருக்கும் பாரு. ஏய், அங்கேயே வச்சிருக்கோம்.
அதனால பார்த்தீங்கன்னா நம்ம செடி மாற்றி வச்சுட்ருக்கோம். நமக்கு ஹெல்ப்புக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்ட்டு.
அங்க ஒரு கொஞ்சம் லோடு இருக்கு, அது மட்டும் எடுத்துரு வா. சின்ன லோடு தான் இருக்கும், ஆனாலும் எடுத்துரு வா.
இதில் பார்த்தீங்கன்னா பார்க்க அவ்வளோக்கு எதுவுமே வரலைங்க. பாருங்க, பிரிக்கிறோம். இதெல்லாம் ஒரு 70-80 செடிக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. பாக்கு வரல. பாருங்க,
ஐயோ,
இங்க பாருங்க, வேர் பாருங்க. அந்த சிவப்பு பாக்கு கொட்டை இங்கே பாருங்க, பாக்கு கொட்டை எப்படி இருக்குன்ட்டு. இங்க பாருங்க, ஒன்றுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா செடி எதுவுமே இதில் வரவே இல்லை.
லோடு எடுத்துட்டு வரலாமா? நாளைக்கு இது கன்னிமா பாறையில தண்ணி ஊத்துது.
ம்
கன்னிமா பாறையில, புதூர்ல கன்னிமா பாறையில குளிக்கலாம்னு போறோம்.
ம் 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 அப்படியா? இங்கெல்லாம் குளிக்க மாட்டீங்களா? அங்கே பெரிய ஃபால்ஸ் இருக்கு.
அங்க ரொம்ப பெருசு ஆண்டி.
இது சின்னதா?
இது இருக்கிறது சின்னது. இதுல கூட மிஞ்சிடலாம்.
போய் செடி எடுத்து போ. வைங்க.
செடி நான் எடுத்துட்டு வர ஹெல்ப் பண்ணிட்டேன் ஆண்டி.
அது எப்படி இது பண்ணி தான் போடணும். நீங்களா? நீங்களும் போறீங்களா?
செடி எடுத்துட்டு வர.
ஆ சரி போங்க.
இப்போ வந்து நாங்கள் இந்த பாக்கெட்டுக்கெல்லாம் எருவு போட போறோம். வாங்க போடலாம்.
எருவும் மண்ணும் கலந்து.
மாட்டு எருவு, மாட்டு எருவு, முக்கியமான மாட்டு எருவு போடலாமா?
ம் மாட்டு எருவும் மண்ணும். மண் எவ்வளோ போடணும்? இது பண்ணுங்க.
இந்த தியாவுக்கு தெரியும் மண் எவ்வளோ
கவர் எடுத்துக்கங்க.
எனக்கு தெரியும், நான் போடுறேன், நான் போடுறேன்.
ம் தேய்ச்சி கவர் பிடிக்கட்டும். தேய்ச்சி கவர் பிடிச்சிக்கோங்க நீங்கள்.
நானு
ம்
இந்த மாதிரி கவர் பிடிச்சதுக்கு.
கல்லாக இருந்துச்சுன்னா எடுத்துடணும்.
ஆமா, கரெக்ட்.
ம் கல்லை தூக்கி வேறு பக்கம் போடணும், அங்கேயே போடக்கூடாது.
அங்க கல் இருக்கு பாரு.
ம்
சின்ன கல்லா இருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் ஓகே. ரொம்ப ரொம்ப இந்த அளவுக்கு இருந்தா
ம் அடுத்து எருவு.
எருவு,
ம் என்ன எருவு இது?
மாட்டு எருவு போட்டு கலந்துடணும்.
ம்
அப்பா கை பெருசு, அதனால நான் கொஞ்சம் அதிகமாகவே போடணும்.
ம்
தேஜு, நீ ஒரு கையெடு. போடு.
ம்
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
ம்
மிக்ஸ் பண்ணியாச்சா?
ஒரு கரண்டி.
ஒரே இது ரஷன் கூட சொல்லலாமே.
சரி, வைக்கலாமா?
செடி
நாங்கள் இது பிரிங்க.
இப்ப எடுத்து வந்தியா? ஆமா, ஆமா. ஐயோ,
சொல்லிட்டு போவீங்க.
ஆ, ஆனா இவ்வளவு நேரம் எங்க
கொடுங்க, பிரிச்சு தரட்டுமா? பிரிச்சுக்குவீங்களா?
பாக்கு செடி இதாக கூடாது.
பாக்கு செடி கட் ஆகாம எடுக்கணும்.
அதோட மண் கட்ட.
வச்சுக்கணும். பார்த்தீங்களா?
ஓகே, பாக்கு இந்த உருண்டையோடயே எடுத்து.
உள்ள வந்துருச்சா? இருங்க, தேஜ் வைக்கிட்டோம். இங்க அடியில் வேர் இருக்கு பாருங்க, இப்போ பேக்கெட்டில் ஒட்டிக்கிச்சு.
உடுதியா தேஜ் வைக்கிறதுயா?
ஆ சரி, வை தேஜு.
இப்போ அதுக்குள்ளே வைங்க.
கரெக்டாக நேரம் வைக்கணும், நேரம் வைக்கணும். ம்.
இப்போ மறுபடியும் மண்ணள்ளி போடணும். தேஜ் மண்ணள்ளி போடுங்க. ஆ விடுதியா விடு, பாப்பா போட்டு.
நீ போடு. ஏன் நீ போடு? ஆ, இப்போ நீ போடு.
நானே போங்க.
அடுத்த பாக்கெட்டு என்ன போடு.
போதுமா? ம். ஆ
ஆஹா, இது வரைக்கும் மண்ணு போடணும் ஃபுல்லானாதான்.
சரி.
போதுமா?
ம்.
ஃபுல்லாக போடணுமாம்மா? யார் சொன்னாங்க ஃபுல்லாக போடணுன்னு?
பப்பி அங்க பாருங்க, அந்த பாக்கெட்லாம் பாருங்க.
சரி, ஃபுல்லாக போட்டிருக்கீங்களா?
இப்ப மேல மட்டும் கொஞ்சம்.
இந்த செடி இப்போ போட்டாச்சு. போதும், கம்மியாக போடு. எருவு கம்மியாக தான் இருக்குது.
ம்.
அப்புறம் எருவு தீர்ந்துச்சுன்னா போய் தேஜ் வீட்டில் எடுத்து வந்துட வேண்டியதுதான்.
முடிச்சாச்சு.
இந்த பக்கம் வச்சுதான் வரும்.
கேட்டு.
ஏங்க?